கடந்த இரண்டு நாட்களாக சமூக வலைதளங்களில் வைரலாக பரப்பப்பட்டாலும் இந்த சம்பவம் நடந்து ஒரு மாதத்துக்கு மேலாயிடுச்சு. நம்மளே ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்முடைய வீடியோவில் இது சம்பந்தமான செய்திகளை சுருக்கமாக சொல்லியிருக்கிறோம். அதாவது இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் என்கிற ஐசிஜே ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறார்கள். அந்த தீர்ப்பு என்னன்னு சொன்னா, பாலஸ்தீன பகுதிகளை இஸ்ரேல் ஆக்கிரமித்து வைத்திருப்பது சட்டவிரோதம், அன்லோஃபுல் என்று சொல்லியிருக்கிறாங்க. சட்டத்திற்கு முரணானது, ஜெனீவா உடன்படிக்கைக்கு மாற்றமானது என்பதுதான் இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வழங்கி இருக்கக்கூடிய தீர்ப்பு. அந்த தீர்ப்பையும் கொடுத்துட்டு இதுக்கு கட்டுப்படுவதற்கு இஸ்ரேலை வலியுறுத்த வேண்டும், கட்டுப்படாத பட்சத்தில் நாடுகள் அவர்களுக்கு எதிரான தீர்மானங்களை எடுக்க வேண்டும் என்றுதான் இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. அந்த தீர்ப்பை தான் பாலஸ்தீனத்தினுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன செய்கிறார் என்று சொல்லி சொன்னா, இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸுக்கு வெளியில வந்து அந்த தீர்ப்பை வாசித்து காட்டக்கூடிய வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பொறுத்தவரை ஒன்று புரிஞ்சுக்கிறங்க, இந்த தீர்ப்புனால ஒண்ணுமே மாற போறது இல்லை. இந்த தீர்ப்பு கொடுத்தே ஒரு மாசத்துக்கு மேலாயிடுச்சு. அதிலும் குறிப்பாக இது முதல் தடவை வழங்கப்பட்ட தீர்ப்பும் கிடையாது. இரண்டாவது, இது நிறைய பேர் எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, இஸ்ரேலே அன்லோஃபுல் கண்ட்ரி என்று தீர்ப்பு கொடுத்ததாக நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இஸ்ரேலே சட்டவிரோத நாடு என்ற தீர்ப்பு அங்கு கொடுக்கப்படவில்லை. இஸ்ரேல் தற்போது காசா மீதும் பாலஸ்தீனம் மீதும், அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை என்று சொல்லுவார்கள், ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரைன்னா இப்ப இருக்கிற வெஸ்ட் பேங்க் பகுதி, அதே நேரத்தில் காசா பகுதி, இந்த ரெண்டு பகுதியிலும் ஆக்கியபைட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த ரெண்டு பகுதிகள் மீதான இஸ்ரேலுடைய தற்போதைய இந்த தாக்குதல், தற்போதைய இந்த யுத்தம், தற்போதைய இந்த ஆக்கிரமிப்பு அன்லோஃபுல் இருக்கிறாங்க. இது சட்டவிரோதமானது. இது சட்டவிரோதமானதுங்கிறது எப்பயோ தெரியும். அவங்களோட தீர்ப்பு இது இது கடந்த மாதம் தான் இந்த தீர்ப்பு கொடுத்தாங்க. இரண்டாவது தடவையாக கடந்த ஏப்ரல் மாதமே என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னா, முதல் தடவை இப்படி ஒரு தீர்ப்பு வந்துருச்சு. இந்த தீர்ப்புகளால அங்க எதுவுமே மாற போறதில்லை. சர்வதேச ரீதியில சில நாடுகள் அதை கவனத்தில் எடுத்து அழுத்தமாக சில காரியங்களை பார்ப்பாங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த தீர்ப்புக்கு முன்பதாக முதல் தடவை இந்த தீர்ப்பு அவங்க கொடுக்கும் போதே என்ன ஆயிடுச்சுன்னா, ஸ்பெயின் உள்ளிட்ட பல நாடுகள், அயர்லாந்து உள்ளிட்ட நாடுகள் எல்லாம் இஸ்ரேலுடனான தொடர்புகளை துண்டிப்பதற்கு முன் வந்தது மட்டுமல்லாமல் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதாக அறிவித்ததும் அந்த தீர்ப்புகளுக்கு பிறகுதான். இந்த தீர்ப்பு வந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஒரு மாதத்துக்கும் இந்த எந்த நாடுகளும் அதுக்கு பிறகு எந்த விதமான சலனங்களையும் காட்டவில்லை. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்ன நடக்கிறது என்பது. எனவே இந்த வீடியோ இப்பொழுது பரப்பப்பட்டாலும் இந்த சம்பவமும் இந்த பேட்டியும் ஒரு மாதங்களுக்கு முன்பதாக வழங்கப்பட்டவைகள், நடந்தவைகள். இந்த தீர்ப்பினால் எந்த ஒரு மாற்றமும் இதுவரைக்கும் வரவில்லை. ஒரு தீர்ப்பாக கொடுக்கப்பட்டிருக்கானா இது இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்ல ஐசிஜேல வழங்கப்பட்ட தீர்ப்பு. ஐசிசி இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் என்று சொல்லி ஒன்று இருக்குது.
அதுல ஒரு தீர்ப்பு கொடுக்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது. குறிப்பாக பெஞ்சமின் நெத்தன்யாகு மீதும் அவருடைய இரண்டு அமைச்சர்கள் மீதும் அந்த தீர்ப்பு அரெஸ்ட் வாரண்ட் இன்னும் அதை கொடுக்கல. அந்த அரெஸ்ட் வாரண்ட் கொடுக்கப்படுமாக இருந்தால் அவர்களுக்கு எதிராக சில நாடுகள் அந்த நாடுகளுக்குள்ள அவங்க போகிற நேரத்தில் கைது பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த தீர்ப்பு கொடுக்கப்பட்ட சில நேரங்களில் எங்க நாட்டுக்கு வராதீங்கிற தடையை கூட விதிக்கலாம். அப்படி பல நாடுகள் பல பேர் மேல அப்படி தனிப்பட்ட மனிதர்கள் மேல தீர்ப்பு எடுத்து அந்த மாதிரி தடைகளை விதிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரியான எந்த தீர்ப்பும் இன்னும் வழங்கப்படவில்லை. வழங்கப்படுகிற போது பார்ப்போம். இதுதான் அந்த வீடியோவுக்குரிய விளக்கம் என்பதையும் இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.